அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் நாகர்கர்னூல் மாவட்டம் அச்சம்பேட் நகரில் உள்ள மாருதி காலனியை சேர்ந்தவர் தான் லட்சுமண் நாயக், வயது 38. இவர் ரெங்காரெட்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் பத்மா. இவங்களுக்கு 30 வயசாகுது. இவங்களும் பட்டுக்காடி பள்ளி தாண்டா தொடக்க பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வராங்க. ரெண்டு பேருமே ஆசிரியராக தான் வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகளும் உள்ளது. இந்த நிலையில தான் தடூர் உயர்நிலை பள்ளி ஆசிரியரான கோபி, வயது 40 என்பவரோட பத்மாவுக்கு பழக்கம் ஏற்படுது. கோபிக்கும் திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகளும் இருக்காங்க. இவங்களுக்குள்ள ஏற்பட்ட இந்த பழக்கமானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறுது. கணவனான லட்சுமண் நாயக் வெளியூரில் தங்கி வேலை செஞ்சுட்டு வர்றதால இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட பத்மா கோபியோட அடிக்கடி வெளியே செல்வது, அறையெடுத்து உல்லாசமாக இருப்பது, இப்படியே தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அரசல் புரசலாக இந்த விஷயமானது கணவனான லட்சுமண் நாயக்கு தெரிந்து அவர் அதிர்ச்சி ஆறாரு. தன்னுடைய மனைவியையும் கண்டிக்கிறாரு. தன்னுடைய மனைவி இப்படி வேறொருவரோட தகாதவரோடு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை அறிந்த லட்சுமண் நாயனால அதை தாங்கி கொள்ள முடியலை. நாம் வெளியூரில் இருக்கிறதால தானே நம்முடைய மனைவியான பத்மா இப்படி வேற ஒருத்தனோட தகாதவரோடு இருக்கா அப்படின்னு ஃபீல் பண்ண லட்சுமண் நாயக் தன்னுடைய அரசு ஆசிரியர் வேலையவே விட்டுட்டு தன்னுடைய மனைவி குழந்தைகளுடைய எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பத்மாவுடைய தங்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி இருந்தும் கூட பத்மா தன்னுடைய காதலான கோபியோட அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கிறத வழக்கமாக வச்சிருக்காங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாத லட்சுமண் நாயக் ஒரு கட்டத்தில் மது போதைக்கும் அடிமையாகிறாரு. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய மனைவியான பத்மாவை அடிக்கடி அடித்து கொடுமையும் பண்ணுறாரு. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டையும் ஏற்படுது. ஒரு கட்டத்தில் குடும்பத்தார்கள் வந்து இந்த பேசி சமாதானமும் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனால் அதன் பிறகு தன்னுடைய மனைவி வேறொருத்தனோட தகாதவர்கள் இருக்கிற விஷயமானது லட்சுமண் நாயக்குடைய குடும்பத்தாருக்கும் தெரிய வருது. இது அவருக்கு பெரிய அவமானமாக நடக்கிறாரு. இதனால் பழக்கத்தை விட அதிகமாக குடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. என் நேரமும் அவர் மது போதையில் தான் இருக்கிறாரு. தன்னுடைய மனைவியோட தினமும் சண்டை போடுறதையும் மது குடிக்கிறதையுமே வேலையாக வச்சிருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவி லட்சுமண் நாயக்குடைய தொல்லை தாங்க முடியாமல் பத்மா தன்னுடைய கணவனை கொலை செஞ்சுட்டா நம்ம இனி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலான கோபி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவரும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அதே சமயத்தில் நாம் வந்து இதில் மாட்டிக்க கூடாது, தன்னுடைய கணவன் மது போதையில் தான் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி நம்ம நாடகம் ஆடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு பண்ணுறாங்க. சம்பவத்தன்று இரவு மது போதையில் லட்சுமண் நாயக் வீட்டுக்கு வராரு. அவர் மது போதையில் வந்து கொஞ்ச நேரத்தை தூங்கிறாரு. அவர் எப்போவுமே நைட்டு வரும்போது கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு பாட்டில் மதுவும் வாங்கிட்டு வருவார். இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட பத்மா தன்னுடைய கள்ளக்காதலனை இரவு வீட்டுக்கு அழைக்கிறாங்க. கோபியும் பத்மாவும் சேர்ந்து ஏற்கனவே மது போதையில் இருந்த லட்சுமண் நாயக்குக்கு இன்னும் இன்னொரு பாட்டிலையும் சேர்த்து அவரை வலுக்கட்டாயமாக குடிக்க வைக்கிறாங்க.
அதுக்கப்புறமா அவர் துணியை எடுத்து அவருடைய முகத்தை அழுத்தி அவரை மூச்சு முட்டி கொலையும் செய்கிறாங்க. அதன் பிறகு எதுவுமே நடக்காத மாதிரி காலையில் பத்மாவும் வேலைக்கு கிளம்பியும் போகிறாங்க. அதன் பிறகு தான் மீது எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கணவனுக்கு 2-3 தடவை ஃபோன் பண்ணுறாங்க. அவர் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி, என் கணவன் வீட்டில் இருக்கிறாராம் பாருங்கள், நான் பல தடவை ட்ரை பண்ணிவிட்டு அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களும் போயிட்டு என்ன எப்படி என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்களும் வீட்டில் போய் பார்க்க அவர் கிடந்த நிலையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக பத்மாவுக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க, உன் கணவன் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே தெரியாதது போல் பத்மாவும் ஸ்கூலிலேருந்து பாதிலேயே வேலையை விட்டுட்டு வேகமாக ஓடி வராங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய கணவனை ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செஞ்சுட்டு அவர் ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலை சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பத்மா கதறி அழுது நாடகமும் ஆடுறாங்க. அதன் பிறகு அவருக்கு இறுதி சடங்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அப்போ தான் பத்மாவுடைய கணவனான லட்சுமண நாயக்குடைய தம்பி வராரு. அவர் தன்னுடைய அண்ணனுடைய சாவில் தனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போயிட்டு புகாரும் அளிக்கிறாரு. இதையடுத்து போலீஸார் வந்து அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைக்கிறாங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்திட்டு வராங்க. மேலும் சந்தேகத்தின் பேரில் நேற்று பத்மாவிடமும் விசாரணை நடத்துனாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய செல்போனையும் கைப்பற்றி அதில் ஆய்வும் செஞ்சாங்க. அப்போ தான் பத்மா சம்பவத்தன்று தன்னுடைய காதலான கோபிக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு அழைத்ததை போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. எதுக்காக இந்த நேரத்தில் இவருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி போலீஸார் துருவி துருவி விசாரணை செய்ய ஒரு கட்டத்தில் சமாளிக்க முடியாமல் பத்மா தான் காதலுடன் சேர்ந்து தான் தான் கணவனை கொலை செஞ்சேன் அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கிறாங்க. அதன் பிறகு போலீசார் இவங்க அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பத்மா, கோபி இருவரையும் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. கள்ளக்காதலுக்காக கணவனை பள்ளி ஆசிரியையே தனது காதலுடன் சேர்ந்து கொலை செய்துள்ள இந்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.